Gudiyatham அரசு மருத்துவர் மீது செவிலியர் மாணவி பாலியல் புகார். திருச்சியில் பதுங்கியிருந்த மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு டிப்ளமோ நர்சிங் படித்து வரும் மாணவி குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் பயிற்சிக்காக சென்று வந்துள்ளார். இதனிடையே பயிற்சி முடிந்தவுடன் இரண்டு மாதமாக பயிற்சி மேற்கொள்ளப்பட்டதற்கான சான்றிதழில் கையெழுத்து பெறுவதற்காக குடியாத்தம் தலைமை மருத்துவமனையில் எலும்பு முறிவு சிறப்பு மருத்துவர் பாபுவிடம் கையெழுத்து பெறச் சென்றதாக கூறப்படுகின்றது. அப்போது டாக்டர் பாபு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக தெரிகின்றது. இதையடுத்து அந்த பெண் பெற்றோரிடம் நடந்ததை தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நர்சிங் மாணவி கொடுத்த புகாரின் பேரில் குடியாத்தம் நகர போலீசார் பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள டாக்டர் பாபுவை தேடி வருகின்றனர். மேலும் காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி தலைமையில் தனிப்படை அமைத்து அரசு மருத்துவரை தேடி வந்த நிலையில் திருச்சியில் பதுங்கியிருந்த அரசு மருத்துவர் பாபுவை கைது செய்தனர். பின்னர் குடியாத்தம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.